ஜாஃபரின் அந்த மர்ம இடத்தை அசால்ட்டாக சல்லடை போட்ட டெல்லி டீம் சிக்குனதெல்லாம் பெரிய மேட்டராமே, விழப்போகும் மெயின் இடி. நாடு முழுவதும் தற்போது பரபரப்பாக பேசப்படுகின்ற போதைப் பொருள் கடத்தல் விவகாரம் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்து வருகிறது. முதலில் டெல்லியில் பிடிபட்ட போதைப் பொருள் தயாரிப்பதற்கான வேதிப்பொருள் கடத்திய கும்பல் போதைப் பொருட்களின் தலைவனாக திமுக பிரமுகராக இருந்த jaffersadiq பற்றி விசாரணைகளில் கூறியதை அடுத்து jaffersadiq தலைமறைவாக இருந்தார். இருப்பினும் அவர் தலைமறைவாக இருந்தபொழுது டெல்லி போலீசார் ஜாஃபர் சாதிக்கின் வீட்டில் நடத்திய சோதனையில் பல போலி பாஸ்போர்ட்டுகளையும் சிசிடிவி கேமராக்களையும் கைப்பற்றியது. கைப்பற்றப்பட்ட போலி பாஸ்போர்ட்டுகள் மூலம் ஜாஃபர் வெளிநாடுகளுக்கு சென்று போதை கடத்தல் முயற்சிகளை மேற்கொண்டாரா அல்லது அங்கிருந்து போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டதா என்ற கோணத்தில் அதிகாரிகள் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே சமயத்தில் கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சிகளில் சினிமா பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் அடிக்கடி ஜாஃபர் சாதிக்கின் வீட்டிற்கு வந்து சென்றதையும் அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். சினிமா பிரபலங்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்களுக்கும் ஜாஃபர் சாதிக்குக்கும் என்ன தொடர்பு என்பது குறித்த விசாரணையும் ஒரு பக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கிடையில் jaffersadiq டெல்லி போலீசின் விசாரணையில் போதைப் பொருள் கடத்தலில் கிடைத்த பணத்தை தமிழ் சினிமா தயாரிப்பில்தான் செலவழித்திருப்பதாக கூறியது வேறு அதிகாரிகளின் சந்தேகத்தை மேலும் வலுக்கச் செய்தது. இதனையடுத்து ncb அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கை தங்கள் வசம் காவலில் எடுத்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணையில் மற்றுமொரு தகவலையும் jaffersadiq கொடுக்க அதன் அடிப்படையில் அவரது கூட்டாளியான சதானந்தம் என்பவரை ncb அதிகாரிகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து சதானந்தம் குறித்த விசாரணையை அதிகாரிகள் மேற்கொண்ட பொழுது போதைப் பொருள் கடத்தலில் சென்னை பகுதிக்கு jaffersadiq முக்கிய கூட்டாளியாக சதானந்தம் செயல்பட்டிருக்கிறார் என்பதும், சதானந்தம் ஒரு தொழிலதிபர் என்பதால் அதனை பயன்படுத்தியே இந்த போதை கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து சதானந்தத்தை டெல்லி அழைத்துச் சென்ற ncb அதிகாரிகள் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் குடியிருப்பு வீடுகளுக்கு மத்தியில் போதை கடத்தல் குடோனை அமைத்து jaffersadiq மற்றும் சதானந்தம் கடத்தலில் ஈடுபட்டுள்ளது ncb அதிகாரிகளின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அதாவது சென்னை பெருங்குடியில் காமராஜர் தெருவில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கு நடுவே ஒரு காலனி போன்று இருக்கும் தெருவில் மூன்று வீடுகளை மட்டும் வாடகைக்கு விடுத்துவிட்டு மற்ற மூன்று வீடுகளை போதைப் பொருளின் குடோனாக பயன்படுத்தி வந்துள்ளனர். இதனை விசாரணையில் கண்டறிந்த ncb போலீசார் சென்னை விரைந்து சதானந்தத்திற்கு சொந்தமாக இருந்த அந்த குடியிருப்பு பகுதிக்கு சென்று போதை கடத்தலின் குடோனாக செயல்பட்டு வந்த அந்த மூன்று வீடுகளையும் சோதனையிட்டுள்ளனர். அதோடு பெரும்பாலான நேரங்களில் அந்த மூன்று வீடுகளும் பூட்டியே கிடப்பதாகவும் முகம் தெரியாத நபர்கள் அந்த வீட்டிற்கு அடிக்கடி வந்து சென்றுள்ளனர் என்பதையும் மற்ற மூன்று வீடுகளில் வசித்து வரும் பொதுமக்கள் அதிகாரிகள் கேட்டதற்கு பதிலாக தெரிவித்துள்ளனர். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் அந்த குடோனில் டெல்லி போலீசார் மேற்கொண்ட சோதனையில் பல ஆவணங்களையும் ஆதாரங்களையும் பறிமுதல் செய்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளனர். முன்னதாக ஜாஃபர் சாதிக்கின் கூட்டாளியான சதானந்தம் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சுங்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான சூடோபெட்ரின் போதை மருந்து மலேசியாவிற்கு கடத்தப்பட்ட விவகாரத்திலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஒன்றரை கோடி மதிப்பிலான போதைப் பொருள் பிடிபட்ட சம்பவத்திலும் சதா தொடர்புடையவராக இருந்திருக்கிறார் என்பதையும் ncb போலீசார் விசாரணையில் கண்டுபிடித்துள்ளனர். இப்படி தொடர்ச்சியாக இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை போதை கடத்தல் விவகாரத்தில் தொடர்புபட்டிருக்கும் சதானந்தம் தற்போது சிக்கியிருப்பது தமிழகத்தில் போதை கடத்தல் தலைவிரித்தாடியிருக்கிறது என்பது புலப்படுவதாக விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. மேலும் இவர்கள் அனைவரும் எப்படி திமுகவின் ஆட்சி காலத்தில் இத்தனை அதிகாரங்களை பெற்றார்கள் என்ற கேள்வியும் தற்போது இணையதளங்களில் வலுவாகவே வெடித்திருக்கிறது.